வணக்கம், Salem electrician. போர் நீங்களே எப்படி இறக்குறதுன்னு தான் பார்க்க போகிறோங்க. போர் வந்து மோட்டர் காயில் போனதுனால ஒயர்ஸ் இது கவரு ஒயரெல்லாம் இழுத்து மேலே வச்சாச்சு. இந்த போரோட ஆழம் பார்த்தீங்களா ஆறுநூறு அடி. நம்ம ஐநூற்றம்பது அடிக்கு இறக்கிருக்கு. புது மோட்டர் வாங்கிட்டு அந்த மோட்டர் வந்து வாரண்டி இருக்கிறதுனால புது மோட்டராகவே கொடுத்துட்டான். பார்த்தீங்களா தெரியும். பம்பு வந்து எடுத்தாச்சு. பம்பில் வந்து இப்போ வந்து காலர் ஜாயின் பண்ண போகிறோங்க. மோட்ரு பார்த்தீங்களா தெரியும். மோட்ரு எடுத்துகிட்டு தண்ணி வந்து ப்ராஸ் ஸ்க்ரூ ஒன்று ரெண்டு வரும். அதை ரெண்டையும் கழட்டிட்டு ஃபுல்லாக தண்ணி வந்து ஒரு லிட்டரோ அல்லது ரெண்டு லிட்டரோ தண்ணி ஃபுல்லாக ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு ஹேர் லாக் ஆகாமல் ஊற்றணும். ஊற்றிட்டு ஸ்க்ரூ போட்டுருங்க. ஸ்க்ரூ போட்டோன்னே பம்ப் எடுத்துடுங்க. பம்ப் எடுத்துகிட்டு அந்த நிப்பிள் கனெக்ட் பண்ணிவிட்டு சல்லாக்கு நல்லா போட்டிங்களா தான் நல்லா க்ரிப்பாக பிடிக்கும். பாருங்கள், இதில் வீடியோவில் எப்படி இருக்கோ பாருங்கள். அப்புறம் ஒயர் ஜாயின் பண்ணிக்கலாம். மோட்டரோட ஒயர் ஜாயின் பண்ணிடுச்சு ஏற்கனவே பழைய ஒயரில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓசியும் பம்பையும் மட்டும் கனெக்ட் பண்ண போகிறோங்க. மோட்ரு வந்து இப்போ போடக்கூடாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மோட்டரோட ஃபிட் பண்ணிட்டு அந்த புஷ் வந்து காற்று பின்னில் வந்து கரெக்டாக உக்காரணும். அந்த மாதிரி போட்டுக்கோங்க. மேலே வந்து வேஸ்ட்டு காப்பர் வச்சு கட்டிட்டு இறக்கிடலாம். இறக்கி வச்சு பார்த்திங்களா இப்போ போயிட்டு ஆம்ஸ் எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். வோல்டேஜ் ஆம்ஸ் எல்லாமே கரெக்டாக தான் வருது. இப்போ பார்த்தீங்களாவே தண்ணியை தண்ணி எவ்வளோ ஃபோர்ஸில் அடிக்குதுன்னு.